யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ஸ்வ ஏகாதசி. இந்த ஏகாதசியோட சில அம்சங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய கதை. இதை வந்து ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து மற்றும் யுதிஷ்டருக்கு வந்து இந்த ஏகாதசியோட பலனையும் இந்த ஏகாதசி விரதத்தோட நன்மைகளை பற்றியும் எல்லாத்தையும் சொல்லியிருப்பார். அதில் வந்து நம்மளுக்கு இப்போ தேவையான சில விஷயங்கள் புரிதலுக்காக சொல்கிறேன். இந்த ஏகாதசி வந்து மங்களகரமான ஒரு ஏகாதசி. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அறிந்து அறியாமல் தெரிந்து தெரியாமல் செய்த சகல பாவங்களையும் அழிக்கக்கூடிய ஒரு ஏகாதசி வந்து இந்த ஏகாதசி. அழித்து, அதாவது அந்த பாவங்களை அழி அழித்து முக்தி தரக்கூடிய ஒரு ஏகாதசி. நம்மளுக்கு வந்து அதே போல் இந்த ஏகாதசி என்று ரொம்ப பக்தியோடு வந்து விரதம் இருக்கணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி கடவுளை வந்து வழிபடணும். அதே போல் இந்த ஏகாதசிக்கு, மற்ற ஏகாதசியோட இந்த ஏகாதசிக்கு நீங்கள் தாமரை மலர் கொண்டு பெருமாளை வந்து ஆராதிக்கணும். இந்த ஏகாதசிக்கு அவர் எந்த சுரூபமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் விஷ்ணு இருக்காருன்னா விஷ்ணுக்கோ இல்லை பெருமாளுக்கோ தாமரை இது பண்ணி பண்ணணும். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து திருவோணம், அதாவது வாமன அவதாரம் எடுத்த இந்த மாதத்தில் வந்து இந்த ஏகாதசி வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அந்த வாமன அவதாரம் இல்லை இந்த பெருமாளின் எந்த அவதாரத்தை நம்ம வந்து முழு மனதாக நம்ம ஆராதித்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தோம்னா மூலோகத்தில் இருக்கிற, அதாவது மூ உலகத்திலையும் இருக்கிற வாசிகள் வந்து நம்மளை வணங்குறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதே போல் இந்த ஏகாதசியில் வந்து நம்ம இழந்த செல்வங்கள், நம்ம இழந்த எல்லா இதுவும் கிடைக்கும். இந்த ஏகாதசிக்கு ஸ்ரத்தையாக விரதம் இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் வளர்த்ததுக்கான பலன் கிடைக்கும். அதாவது அஸ்வமேத யாகம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தனம் தார்ம, அதாவது தர்மம் வந்து செய்யக்கூடிய ஒரு யாகம். அந்த மாதிரி அந்த ஆயிரம் அஸ்வமேத யாகம் நம்ம பண்ணதுக்கான பலன் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏகாதசி இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசியில் வந்து விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வைகுண்டத்தில் வந்து முக்தியான பிறகு கண்டிப்பாக பதவி கிடைக்கும். இன்னொன்று ஏன் அப்படின்னா, பகவான் வந்து இந்த ஏகாதசியை வந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கத்திலிருந்து வலது பக்கமாக திரும்புவார். அதாவது ச சயன குளத்தில் வந்து பெருமாள் வந்து இடது பக்கத்தில் இருப்பார். அவர் வந்து இந்த ஏகாதசிக்கு வந்து வலது பக்கமாக திரும்புவார் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால இந்த ஏகாதசிக்கு விரதம் இருந்து பெருமாளை ஸ்ரத்தையுடன் வழிபட்டு கொண்டே வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கிற சகல பாவங்களும் போக்கி முக்தி தரக்கூடிய ஏகாதசி, ஆயிரம் அஸ்வமேத யாகம் வளர்த்ததற்கான பலனும் தரக்கூடிய ஏகாதசி. அதனால் ஸ்ரத்தையாக விரதம் இருந்து வாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.